திரு சூர்யா வெற்றி கொண்டான். உண்மை வெளிவரணுன்ற ஒரு முனைப்புல இருக்கிறத வந்து கூட்டணி கணக்குன்னு ஏன் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க?
எஸ்,
நாங்கள் கூட உண்மைதான் சார் வெளியில் வரணும்னு ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறோம். நாங்களும் அதை தானே எதிர்பார்க்குறோம். எங்களுக்கு என்னென்னா யார் செஞ்சாங்கன்னு எங்களுக்கும் தெரியணும்.
ம்
ஏன்னா இப்போ போகிற போக்கில் எல்லாம் நடைமுறையெல்லாம் பார்க்குறோம்.
ம்
அதனால் இப்போ எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டால், ஆளுங்கட்சிக்கு எது நடந்தாலும் ஆளுங்கட்சிக்கு ஒரு கெட்ட பேர் வரும்.
ம்
ஏன்னா அது எங்கள் மேலே தான் விழுவும்.
ம்
அதனால் எங்கள் மேலே மக்களுக்கு தெரியும் இது ஆளுங்கட்சி செய்ய வாய்ப்பு இருக்காதுன்னு.
ம்
ஸோ அந்த பக்கம் பார்த்தா விஜய் கட்சி, விஜய் கட்சிக்கு எப்படா இழுக்கலாம் எப்படா தூக்கலாம் அப்படின்னு ஒரு குழு குரூப் அலையுது.
ம் ம் ம்
அப்போ உள்ளே பூந்து யார் தான் செஞ்சிருப்பா? ஒரு நாள் தமிழ்நாடு பிஜேபியோட தலைவர் எடப்பாடி குரூப்பாக இருக்குமா? இல்லை
என்னது?
எப்படி சார் வர
என்ன கரெக்டாக தானே சொல்கிறேன்.
இல்லை இல்லை, தமிழ்நாடு பிஜேபி தலைவர்னு எப்படி சொல்லுவீங்க?
முடியும்
ஏங்க இது பிரான்ச் ஆஃபீஸு, அது ஹெட் ஆஃபீஸு.
சார்?
அதனால் நான் அந்த அர்த்தத்தில் சொல்கிறேன்
லாஜிக்கலா பேசுங்க, ஏதாவது லாஜிக்கலா
ஏன் இங்க அதிமுக ஸ்போக்ஸ்
சார்.
பேசுங்க,
பர்சனும் இல்லை, நான் தடுக்க முடியாது.
நான் கரெக்டாக தான் சார் சொல்கிறேன்.
லாஜிக்கலா பேசுங்க.
சரி.
ஏன் இல்லை, அதான் அவரு உட்காந்துருக்காரு கடைசியாக ஆஃபீஸு மேனேஜ்மெண்ட்டு.
ம் ம் ம்
நான் எல்லாத்தையும் முடிக்கிறேன். இவ்வளோ நேரம் நீங்கள் பேசினாரு நான் ஒன்றும் சொல்லலை.
சரி, சொல்லுங்க.
அதனால் இன்னும் அவர் உள்ளே பூந்து எதாவது பண்ணியிருப்பாரா?
ம் ம்
ஒருவேளை இல்லை அந்த பக்கத்துலேயே இருக்கிற பிஜேபியை இந்த வாய்ப்பை தான் பயன்படுத்தணும்.
ம் ம் ம்
அடிக்கடி சிபிஐ அனுப்பி ஆள் பிடிக்கிறது, டிபார்ட்மெண்ட் அனுப்பி எலெக்ஷன் கமிஷன் அனுப்பி ஆள் பிடிக்கிறது,
ம்
அவ்வளோ கையாலாகாம உங்க காவல்துறை இருக்காங்க.
இதெல்லாம் இந்த விட்டுட்டு
ஸ்ரீகாந்த், ஸ்ரீகாந்த் நீங்க
இல்ல இல்ல,
இதெல்லாம்
பேசும்போது யாருமே குறுக்கிடலைங்க.
எப்படி இந்த இல்லூஷன் நீங்க அனுமதிக்கிறீங்க
இல்லை இதெல்லாம் இந்த தாட்டி
இல்ல, என்ன எல்லாமே என்கிட்ட
சார்? எப்படி அனுமதிக்கிறீங்க
விட்டுட்டு
அனுமதிக்கிற அனுமதிக்கிறேன்னா என்ன இது?
சார்? ஒரு நிமிஷம், நாங்க சார்
என்ன ட்ரிக்கா இருக்கு? அமைதியா இருங்க
கேளுங்க வரேன்
ரெண்டே பேர் தான் பண்ணிருக்க முடியும்.
ஸ்ரீகாந்த்.
ஒரு
அவங்க பேசும்போது குறுக்கிடக்கூடாது.
திமுக பங்கு இருக்கணும் இந்த sir.
நீங்க பேசும்போது குறுக்கிடல, கொஞ்சம் அமைதியா
It's a man made disaster.
சார்.
ஒன்னு திமுக
இருங்க, அமைதியா இருங்க,
அமைதியா இருங்க சார்.
பண்ணிச்சா
கொஞ்சம் அமைதியா இருங்க. அவர் பேசட்டும்
உங்களுக்கு ரவுண்ட் வருமா
பேசுறீங்க
ஸ்ரீகாந்த்,
பேசுங்க ஸ்ரீகாந்த் சார்.
சார்.
கொஞ்சம் அமைதியா இருங்க,
இத அவரு வாய்
உங்களுக்கு ரவுண்ட் வருமா பேசுங்க சார்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
மாங்காய் புளிச்சோன்னு பேச அனுமதிக்காதீங்க.
சார் ஒரு ரெண்டு ரவுண்ட் அடிச்சுட்டு பேசுங்க சார் அப்புறமா.
நீங்க செகண்ட் உள்ள தாராளமா தடுங்க, நான் உங்களை தடுக்க மாட்டேன், நான் தடுக்க மாட்டேன்.
தவறு தவறு. அவர் பேசுறது பேஸ்லெஸ்ஸா எப்படி பேச விடுறீங்க
அவர் பேசட்டும், அவர் பேசட்டும், அமைதியா இருங்க. இல்ல இல்ல, கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்களுக்கு பேஸ்லெஸ், அவருக்கு நல்ல பேஸ் இருக்கு, அமைதியா இருங்க.
சார்?
அவர் பேசட்டும்.
ஆதாரம் கொடுக்க சொல்லுங்க சார்.
நீங்க ரெண்டாவது ரவுண்ட்ல நீங்க பேசுங்க ஸ்ரீகாந்த், நீங்க பேசுங்க,
உச்ச நீதிமன்றம் உச்சி மண்டையில கொட்டுறதுக்கு அப்புறம் இவ்வளவா
சார் நான் இப்ப சொல்றேன், உச்சநீதிமன்றத்தை பத்தி வர்றேன்.
சொல்லுங்க.
உச்ச நீதிமன்றம்?
அதனால அப்படியெல்லாம் இருக்கிற பிஜேபி வழியே இல்லைன்ட்டு எதை வச்சு ஆள் பிடிக்க முடியல. இந்த தாட்டி ஒரு 10-20 பேரை போட்டு விடுங்கடா, அப்புறம் மீதியை பேசிக்குவோம் அப்படின்ற முடிவு எடுத்திருக்குமோன்னு எங்களுக்கெல்லாம் ஒரு டவுட் இருக்குது சார்.
ம் ம்
அந்த சந்தேகம்லாம் தீரணும்னா இது இன்டர் போலீஸ் கூட வந்தாலும் எங்களுக்கு திருப்தி தான்.
ம் ம்
நாங்கள் அதனால் ஒன்றும் வேண்டாம்லாம் சொல்ல மாட்டோம். எங்களுக்கு என்ன இருக்குது, இப்போ நீங்கள் தான் அடிக்கடி பேசும்போது இவர் சொல்கிறாரு தமிழக அரசுக்கு இந்த தீர்ப்பு சவுக்கடி அல்லவான்னு.
ம் ம்
கண்டிப்பா.
என்ன தீர்ப்பு? சவுக்கடி சவுக்கடிங்கிறாரு. இப்போ என்ன தீர்ப்பு வந்துருச்சு?
ம்
நான் திரும்பி கேட்குறேன், திமுக தான் இதுக்கு காரணம்னு தீர்ப்பு வந்துருச்சா? இல்லை தமிழக அரசு தான் காரணம்னு தீர்ப்பு வந்துருச்சா?
ம்
என்ன தீர்ப்பு வந்தது? திருடன் யாருன்னு கண்டுபிடிக்கல.
ம்
கண்டுபிடிக்கிறதுக்கு குழு போட்டதுக்கே இவ்வளோ பிரச்சனை.
ம்
நான் என்ன கேட்குறேன், இந்த தீர்ப்புக்கு ஸ்ரீகாந்த் கார்னேஷ் வந்து சவுக்கால் அடித்தது சவுக்கால் அடித்ததுன்னா, இப்போ ஆளுநர் கேஸில் தமிழ்நாடு மோடி கவர்மெண்ட்டை எதிர்த்து மசோதாவில் அட்டகாசமாக உச்சநீதிமன்றம் அடித்து தமிழ்நாடு தீர்ப்பு வாங்கிட்டு வந்தது. அப்போ என்ன, எந்த கவர்மெண்ட்டை இதே உச்சநீதிமன்றம் விளக்கமாத்தால அடிச்சது?
சரி சரி, இல்ல இல்ல கொஞ்சம்
சார்
ஏதாவது
வேண்டாம் வேண்டாம். சரி,
ஒரு வார்த்தை,
உங்க வார்த்தை
புரியுது புரியுது.
நீங்க சவுக்குன்னு சொன்னீங்க.
சரி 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 சரி, இல்ல இல்ல
திமுகவோட தராதரத்தை நீங்க சொல்றீங்கன்னா உங்க
தராதரத்தை பத்தி நீங்க பேசக்கூடாது சார்.
சரி சரி,
தராதரம் தெரியுது.
தராதரத்தை பத்தி நீங்க பேசாதீங்க சார்.
இல்ல இல்ல வார்த்தையை கண்ணியமா
இம்பார்ஷியல்,
நான்
பயன்படுத்துங்க.
ஃபேர் அண்ட் இம்பார்ஷியல்.
இல்ல இல்ல உங்க கருத்தை சொல்லுங்க.
பேசுறேன் சார். நீங்க வேலையை பாருங்க சார்.
நீங்க வந்து ஃபேர் அண்ட் இம்பார்ஷியல் கொடுக்க
சரி சரி
தகுதி தராதரம் உங்களுக்கு என்னங்கிறது
மாட்டீங்கன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு.
சரி சரி, இல்ல இல்ல
DMK is not
public தெரியும்.
வார்த்தையை
fair, DMK
பாருங்க சார்,
வார்த்தையை பார்த்து பயன்படுத்தலாம்.
is not impartial.
நீங்க வேலையை பாருங்க சார்.
சரி,
நான் சொல்றேன்,
அப்ப விளக்கமாத்தடி நீங்க தான்
சொல்லுங்க சொல்லுங்க
திரும்பி நான் நேருக்கு நேரா சொல்லுவேன், பகிரங்கமா சொல்லுவேன் சார்,
வாங்கியிருக்கீங்க, உங்க முதல்வர் வாங்கியிருக்காரு.
சொல்லுங்க.
ஆமா
ஓப்பனா சொல்லுவேன்.
ம்
இப்ப சவுக்கால் அடிச்சது சவுக்கால் அடிச்சதுன்னு சொன்னா ஏன்
ஆமா, தமிழக அரசு வாங்கியிருக்கு விளக்கமாத்தடி,
ம் இல்ல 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 சரி சரி, இல்ல
அன்னைக்கு விளக்க மாத்தால் அடிச்சது
நீங்க தான்
வேண்டாம், இல்ல இல்ல
நான் சொல்ல மாட்டேனா?
வாங்கியிருக்கீங்கன்னா எல்லாமே
சூர்யா ப்ளீஸ்.
அப்ப முதல்ல அவர் வந்து சவுக்கால்
வாங்கியிருக்கீங்க.
சரி சரி, ஓகே, வாங்க வாங்க வாங்க.
அடிச்சுங்கிற வார்த்தையை நிறுத்துங்க, நீங்களும் நிறுத்துங்க. அவர் என்ன முருகன் சொல்றாரு, முருகனுக்கு நான் நேரடியாக சொல்றேன்.
ம் ம் சரி, ஓகே.
அன்னைக்கு யார் யார் விளக்கு மாத்தால் அடி வாங்கிட்டு போனதுன்னு.
இல்ல இல்ல சப்ஜெக்ட்டுக்கு வாங்க, சப்ஜெக்ட் வாங்க.
இது முருகனுக்கான பதில் சார். இதெல்லாம் விடுங்க சார். இப்ப நான் திரும்பி வரேன்.
ஆ ஆ ம் ம் ம்
ஒரு உச்சநீதிமன்றம் என்ன வேணாலும் சொல்லட்டும், அதுக்கு எல்லா அதிகாரமும் உண்டு. ஓரளாவி அதிகாரம் உண்டு, இன்னரன்ஸ் பவர்ஸ்.
ம் ம் ம்
நீங்க எடுங்க, யார் வேண்டான்னு சொல்ல போறான். இப்போ தமிழ்நாட்டில் கூட என்ன இல்லை, ஆட்டோமேட்டிக்காக உங்க ஒரு நீதியரசர் இருப்பார், முடிஞ்ச கேஸ் எல்லாம் கூட சூமோட்டோவாக எடுத்து அவர் நடத்துவார். அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு, நாங்கள் மறுக்கலையில், உங்களுக்கு அதிகாரம் இருக்கு.
சரி. ம் ம் ம்
ஆனால் எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, என்ன வேணாலும் போடுங்க சார், நாங்கள் இதை ஏற்றுக்கிறோம்.
ம்
ஆனால் ஒரு தமிழன் அல்லாத ஒருத்தரை ரெண்டு பேரை போடுங்க, தமிழனா இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு நீதியரசர் சொன்னா தமிழனுக்கு என்ன மரியாதை?
ம் ம் ம்
தமிழன் ஒரு சூடு சொரண உள்ள எந்த தமிழனுக்காவது மான மரியாதை உள்ள தமிழை இதை ஏற்றுக்குவானா?
ஆமா,
ஆனா கார்னேஸ் ஏற்றுக்க மாட்டார், அது வேற விஷயம்.
ம் ம்
நான் அது கூட வரமாட்டேன்.
நான் இதுக்கு பதில் சொல்லலாமா?
ஏன்னா இப்ப அவர் சொல்லிட்டார்.
இருங்க இருங்க, அவர் முடிக்க. நீங்க ரெண்டாவது முழுமா சொல்லுங்க ஸ்ரீகாந்த், நான் குறுக்கிடல.
ஏன்னா இப்ப அவர் இவ்வளவு நேரம் பேசினாரு, இல்ல இப்ப அவர் இவ்வளவு நேரம் பேசினார், நான் சொல்லிட்டேன்.
சொல்லுங்க.
எங்களுக்கெல்லாம் மான மரியாதை சூடு சொரண இருக்கிறதுனால நாங்க இந்த ஒரு வரியை
ம்
இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னா,
பகிரங்கமா கண்டிப்பேன்.
ம்
கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் இப்ப நீங்க பேசுறது இது கண்டெம்ட்.
கண்டனம் தெரிவிக்கிறேன் சார். கண்டெம்ட் என்ன?
இந்த சேனலுக்கும் அதுல பங்கு இருக்கு, சேனலுக்கும் பங்கு
எனக்கு சூடு சொரண இருக்கு, நான் கண்டிக்கிறேன்.
ஒரு நிமிஷம் இருங்க
இருக்கு.
இவருக்கு என்ன பெரிய இருக்கு?
இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம். தீர்ப்பை விமர்சிக்கலாம், ஒண்ணும் தப்பு இல்ல.
இவருக்கு என்ன பங்கு இருக்கு?
இப்படி
நீதிபதிகளை
இவருக்கு என்ன சார்
சொல்லக்கூடாது.
உள்நோக்கம் சொல்லக்கூடாது.
பங்கு இருக்கு?
உள்நோக்கம் சொல் கற்பிக்கிறது,
தீர்ப்பை விமர்சிக்கலாம்,
என்ன உள்நோக்கம்
உள்நோக்கம் சொல்றாங்க.
நீதிபதிக்கு உள்நோக்கம்
சார்?
தமிழனுக்கு
சொல்லக்கூடாது.
இதுல என்ன
தன்மானம் இருந்தா இதை தாங்க மாட்டேங்கிறாங்க,
இல்ல இல்ல இல்ல,
உள்நோக்கம்?
தூண்டுறாங்க, கலவரத்தை தூண்டுறாங்க.
வித்தியாசம் இருக்கு திரு ஸ்ரீகாந்த். இல்ல இல்ல,
ஆமா, இதை யார் தூண்டுறது
சேனலுக்கும்
சரி சரி,
சார்?
ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, உங்களுக்கு இருக்கு,
இல்ல இல்ல நல்லா இருக்கு,
இதை யார் தூண்டுறது
நல்லா இருக்கு.
ஓகே, புரியுது எனக்கு.
சார்?
ரைட் ரைட் ரைட்,
அதனால இதை அனுமதிக்கவே கூடாது.
நான் கேட்கிறேன், இதை எதை தான் அனுபவிக்கலாம்?
ஒரு நிமிஷம் இருங்க, சொல்லுங்க, முடிங்க முடிங்க.
எதை அனுபவிப்பீங்க?
கண்டிப்பா அனுமதி. கண்டெம்ட்னா, ஆனா
சரி
அட கொடுங்க, அது எனக்கு தானே, உங்களுக்கு இல்லையே,
கண்டெம்ட்னா எப்படின்னா நீங்க பேச
சரி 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 சரி
உங்களுக்கு இல்லையே,
முடியும்?
ஸ்ரீகாந்த் கொஞ்சம் இருங்க, அவர் பேசட்டுங்க.
எனக்கு தானே. பாருங்க சார், இது சார்
நீங்க இம்பார்சியலா இல்ல பாருங்க,
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் பாத்துக்கிறேன் சார், விடுங்க சார்.
பார்சியலா இருக்கீங்க.
ம்
பார்சல் இம்பார்சல் நான் பேசிக்கிறேன். உங்க பார்சல் சர்வீஸ் எனக்கு தெரியாதா என்ன?
சரி, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஆள் பிடிக்கிறதுக்கு 42 பேரை 41 பேரை கொண்டுட்டு தான் ஆள் பிடிச்சிட்டு போகணுமா என்ன?
சரிங்க, ஒண்ணும் இல்லைங்க, அவங்க மட்டும்
பிண அரசியல்
பாருங்க,
இல்லைங்க.
பண அரசியல் திமுக தானே,
நான்
நீ
பிண அரசியல் பண
இப்ப அவர் சொன்னாரு இந்த
சரி சரி, ஒரு நிமிஷம் இருங்க.
அரசியல் திமுக.
பண அரசியல் பண அரசியல்னாரு. பண அரசியல் கூட பரவாயில்லைங்க சார், ஆனா பணத்து மேல அரசியல் பண்ணாதீங்க.
ம் ம் ம்
பிஜேபி இப்படி அங்கங்க 100 100 பேரை கொன்னுட்டு 600 விவசாயிகளை கொன்னீங்க, 600 பொண்ணு தாலி எடுத்து ரோட்ல நின்னுது, வாபஸ் வாங்கிட்டு போயிட்டீங்க மசோதாவை.
ம்
உங்களுக்கு வழியே தெரியாது. ஆனா தாலி எடுத்தவங்க குடும்பத்துக்கு தான் அந்த வழி தெரியும். இதெல்லாம் காங்கிரஸுக்கு தெரியாது.
அதனால நான் அவர்கிட்ட பேச மாட்டேன். நான் திரும்பி கேட்கிறேன், ஏன் பண அரசியல் பண அரசியல் போனத்து மேலே ஏன் நீங்க அரசியல் பண்றீங்க? அன்னைக்கு வரலையா? இப்ப நான் கேட்கிறேன் ஒரே ஒரு வார்த்தை, தமிழன் இல்லாத ஒருத்தனை இங்க யாரை வேணாலும் போட்டுக்க அப்படின்னு நீங்க ஒரு தீர்ப்பை சொல்றீங்களே, இனிமேல் இந்திக்கார ஸ்டேட்ல என்ன நடந்தாலும் அங்க இந்திக்காரன் இல்லாம தமிழனை கொண்டு போய் உட்கார வைப்பீங்களா?
ம் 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 சரிங்க, அதுக்கு பிஜேபி எப்படி பொறுப்பாகும்?
நடத்துவீங்களா நீங்க?
அது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு கொடுத்த தீர்ப்பு தானே, பிஜேபி என்ன காரணமாகும் இதுக்கு?
என்ன சார் காழ்ப்புணர்ச்சி? நான் அந்த அந்த இங்க பாருங்க, நான் ஒரு
அவங்கள பார்த்து கேட்குறீங்க.
நேர்மையான தீர்ப்பை தாங்க உங்களுக்கு பயமா இருக்கு சார்.
சார், நான் அந்த நேர்மையான தீர்ப்பு தான்.
சரி, இருங்க இருங்க இருங்க
இங்க பாருங்க,
தமிழன்னா
இருங்க இருங்க இருங்க
இங்க பாருங்க
பயமுறுத்தி இருப்பீங்க, தமிழன்னா பயமுறுத்தி இருப்பீங்க.
இருங்க இருங்க ஸ்ரீகாந்த், இருங்க இருங்க, அவர் பேசட்டும், இருங்க.
சார், நான் தான் ஓப்பனாக சொல்றேனே சார், இந்த தீர்ப்புல அதுல வந்த அந்த வரிகள் எனக்கு மனசை வலி வேதனையை கொடுத்தது, கண்டிச்சுட்டேன், அதை பதிவு செஞ்சுட்டேன்.
சொல்லுங்க. ம் ரைட். இல்ல, நேற்று வந்த விருந்தினர்களும் அதை பதிவு செஞ்சாங்க. Right, okay okay.
இதுல பிஜேபியோட ரோல் என்னன்னா, இங்கதான் இப்ப நீங்க அரசியலை விமர்சனத்துக்கு கொண்டு வந்துட்டீங்களே, அரசியல் விமர்சனத்துக்கு உள்ள வந்துட்டீங்கல்ல, அப்ப இதோட ரோல் என்ன?
ம் ம் ம்
அங்க எழுதி கொடுத்தவன் இதை விட்டுட்டாலும் எழுதி கொடுத்துருக்கலாம்.
ம் சரி, ஒன்றும் இல்லைங்க.
அப்படி நான் சொல்ல மாட்டேனா?
சரி, ஒன்றும் இல்லை. இப்போ ஹேமா மாலினி தலைமையில் ஒரு குழு வர்றாங்க.
ஆ
நீங்க மணிப்பூருக்கு ஏன் போகலன்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. மணிப்பூருக்கு பிஜேபி போகலை. ஆனா கனிமொழி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அங்க போய் கள ஆய்வு மேற்கொண்டாங்கல்ல, உண்மை கண்டறியும் குழு போட்டு அங்க ஒரு ஆய்வு மேற்கொண்டாங்கல்ல.
ம்
அப்ப எதிர்நிலையில இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் நிலையில இருக்கக்கூடிய எல்லாரும் இதை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க.
ஒரே ஒரு வார்த்தை, இப்போ அழகா நீட்டாக கொண்டு வந்தீங்க. இந்த உண்மை கண்டறியும் குழு, அது என்ன குழு? அது என்ன குழுன்னு நான் கேட்குறேன்.
ம்
அது என்ன, நீங்கள் ஏதாவது கெசட்டில் போட்டு அறிவிச்சு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி அனுப்புனீங்களா சார்?
ஏங்க இந்தியா கூட்டணி குழு அனுப்பும்போது என்டிஏ கூட்டணி ஒரு குழு அனுப்பக்கூடாதா?
இருங்க, நான் வரேன் சார், வரேன் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்கள் உங்களுக்கு ஒரு குழு அனுப்புறீங்க, போய் அங்கே துக்கா விசாரிச்சுட்டு வா, இப்படியே ஆள் பிடிச்சிட்டு வா, பிடிச்சிட்டு வாங்கிறதுக்காக அந்த ஒரு குழு. அது இங்கே வேற எது அந்த குழு ஒன்றும் இங்கே ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
ம் சரிங்க, மணிப்பூருக்கு நீங்க போனதுக்கு என்ன நோக்கம்?
கேளுங்க சார், வரேன். நாங்கள் வந்து இந்தியாவில் உங்களால் பாதிக்கப்பட்ட அத்தனை இடத்துக்கும் சுதந்திரமாக எங்களை அங்கே கூப்பிடுறோம்.
ம்
பாதிக்கப்பட்டவன் நாங்களும் பாதிக்கப்பட்டவன், புரியுதா இல்லையா?
ம் ம் ம்
நாங்களும் பாதிக்கப்பட்டவன். யாரால?
ம் ம்
உங்களால. தமிழ்நாடு இந்திய வரைபடத்தில் தமிழ்நாடுன்னு ஒன்று இருக்கா இல்லையான்னு தேடிக்கிட்டு இருக்க இடத்துல நீங்க வச்சிருக்கீங்க.
ம்
நாங்க எங்க ஆபத்து வந்தாலும் சமூக நீதியை பாதுகாக்கிற விதத்துல நாங்க போறோம்.
சரி.
உங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்கா?
ம் ரைட்.
அப்படியே நீங்க வச்சுங்க. இப்போ ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க.
ம்
உலக நாடுகளுக்கெல்லாம் இங்கிருந்து சகோதரி கனிமொழி தலைமையில் ஒரு குழு அனுப்புனீங்க, மாற்றமே இல்லையே.
ம் ம்
நான் என்ன கேட்குறேன், யாரை கேட்டு அந்த போரை நிப்பாட்டினீங்கன்னு நாங்கள் போய் சொல்லணும்ல.
சரி.
அதாவது எங்க தலைவி கரெக்டாக போய் இந்தியாவோட லட்சணம் சுட்டவனை விட்டுட்டோம், ஆனால் எங்க ரெண்டு இடத்துல போட்டுட்டு விளக்கத்தை உங்கள்கிட்ட சொல்ல வந்துட்டோம், தயவு செய்து யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, இதான் சமூக நீதி.
ம்
நாங்களும் சொல்லுவோம் இந்தியாவோட நிலையை எங்க சகோதரி கனிமொழியும் போய் சொல்லியிருப்பாங்க, இதாங்க எங்க நாட்டோட நிலைமைன்னு.
சரி. ரைட் right.
இது வந்து பெருமைக்குரிய ஒண்ணா?
Okay ஓகே okay okay okay.
பெருமைக்குரிய ஒண்ணா? 6 பேர்ல ஒருத்தனை பிடிச்சிருக்கீங்களா?
ம்
இந்தியாவில் உள்ள வந்து சுட்டுட்டு போனவன்ல எத்தனை பேர் ஐடென்டிஃபை பண்ணி காட்டுனீங்க?
சரி. ரைட் ரைட்
போட்டோ போட்டீங்களா?
தனியா போட்டாச்சு, எல்லாரையும் போட்டாச்சுன்னா
சரி
40 என்ன பிடிச்சிங்க?
யாரும் உயிரோட இல்ல.
சரி. ரைட்.
காரணம் செவனா பிடிச்சிட்டு போலாம்.
ஆபரேஷன் சிந்தூர்ல
ஓகே ஓகே. நன்றி
எங்க
எல்லாத்தையும்
நன்றி நன்றி நன்றி.
இது இது சவால் சார். நான் சவாலே விடுறேன்.
திமுக காங்கிரஸ் ஆட்சி அண்ணா, இப்ப திமுக காங்கிரஸ் ஆட்சி கிடையாது.
காங்கிரஸ் படம் விட சொல்லுங்க. படத்தை விட சொல்லுங்க பாக்குறேன். உங்க லட்சணம் என்னன்னு தெரியும்.
ஒவ்வொருத்தரையும்
நன்றி.
அதை விட
நன்றி நன்றி நன்றி.
எல்லாத்தையும்
அதை விட மோடி இது
முடியும்,
வீரம் மிக்க தன்மானம் மிக்க ஆட்சி நடக்குது.
ட்ரம்ப் ரிலீஸ் பண்ணுவார்.
சரி இருங்க ஸ்ரீகாந்த், அவர் பேசட்டும், பேசட்டும்.
சார். அதை விட ட்ரம்ப் ரிலீஸ் பண்ணுவாரு. இங்க ட்ரம்ப் தான் ரிலீஸ் பண்ணுவார்.
அண்ணா, தமிழ்நாட்டுல ஏதாவது உருப்படியா
ஓகே, நன்றி நன்றி நன்றி
இங்க ரிலீஸ் பண்ணுவார்.
செஞ்சீங்கன்னு சொல்லுங்கண்ணா.
நன்றி நன்றி. இல்ல ஸ்ரீகாந்த், நீங்க எல்லாரும் பேசும்போது குறுக்கிட்டீங்கன்னா யாருமே பேச முடியும்.
நீங்க ட்ரம்புக்கு போயிடுறீங்க, மத்த இடம் போயிடுறீங்க. அவர் இல்ல, அவர்கிட்ட மட்டும்தான் சொல்றேன்.
இங்க பாருங்க, 4 பேரும் குறுக்கிட முடியும். கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்க சுற்றுல நீங்க பேசுங்க, நான் குறுக்கிடல. சரியா? அமைதியா இருங்க.